திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய நூற்று பதினாறாவது பாடல், திருநாட்டுப் படலத்தினுடைய இருபத்தி ஏழாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. தளத்திடை வேறிடத்து ஒதுங்கும் தன்னிய குலத்திடை பிறந்தவர் கூட்டமாம் என நலத்திடை வந்திடு முதிரை நல்வளம் நிலத்திடை ஒரு சிறை விளையும் நீரவே. தளத்திடை வேறிடத்து ஒதுங்கும் தன்னிய குலத்து இடை பிறந்தவர் கூட்டமாம் என. அங்கே ஊர்களினுடைய எல்லைக்கு அருகிலே அங்கே சற்று தள்ளி இருந்து வாழக்கூடிய மக்களுடைய கூட்டம் போல அங்கே இருக்கக்கூடிய வளமிக்க சிறந்த நிலத்தை தாண்டி அதனுடைய எல்லை பகுதியிலே என நலத்திடை வந்திடு முதிரை நல்வளம் நிலத்திடை ஒரு சிறை விளையும் நீரவே. அவ்வாறு அந்த நிலத்திலே நன்செய் நிலங்கள் நிறைந்திருக்கக்கூடிய அப்பகுதியிலே ஒரு ஓரத்திலே புன்செய் நிலங்களும் சில இருந்தன. அவற்றிலே உளுந்து பயிறு முதலாக இருக்கக்கூடிய மற்ற தானியங்கள் எல்லாம் நிறைந்து விளைந்தன என்று இங்கே நெல் மட்டுமல்ல ஏனைய தானியங்களும் பயிர் வகைகளும் நிறைவாக அங்கே விளைச்சலை கொடுத்து அவர்களுடைய வளத்தை பெருக்கின என்று அங்கு நடந்த நிகழ்வை இங்கே நமக்கு அருளுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.